கள்ள குறித்து தமிழ் இலக்கியங்கள், இவர் என்ன வந்து இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாரோ அந்த அந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நூல்கள் திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரங்களில் தெளிவாக அந்த ஆரம்பமே வந்து கள் உண்ணாமையை வலியுறுத்தி எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். திருக்குறள்ல கள்ளுண்ணாமைக்கு பத்து திருக்குறள் போட்டு இருக்கு. ஒரு ஒன்றில் ஒரு அதிகாரத்தையே ஒதுக்கிக்கிறார். அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்குது? கள்ளாசை கொண்டவர்கள் எக்காலத்திலும் பிறரால் மதிக்கப்பட மாட்டார்கள், உள்ள பெருமையும் இழந்து விடுவார்கள். நம்பர் ஒன். ரெண்டு, ஆகினால் கள்ளை குடிக்க வேண்டா, அறிவு ஒழுக்கங்களால் சிறந்த மேன்மக்களால் மதிக்கப்படுவதை வேண்டாதவர்கள் குடித்தால் குடிக்கட்டும். ஏனெனில் குடித்து வெறித்தவனை அவனை பெற்றெடுத்த தாய் பார்த்தாலும் வெறுப்பாள் என்றால் ஒழுக்கத்தையே விரும்பும் நல்லவர்கள் பார்த்தால் எப்படி இருக்கும்? கள்ளை குடிப்பது என்ற மிகவும் விரும்பத்தகாத பெருங்குற்றத்தை செய்தவர்களை நாணம் என்ற அழகான பெண் தன் முகமெடுத்து கூட பார்க்காமல் அவர்கள் இருவரும் இடத்தை விட்டு போய்விடுவாள். அப்படி நாணமற்று போகும்படி செய்துவிடுகிற கள்ளை விலை கொடுத்து வாங்குவது, பணத்தை கொடுத்து மெய்மறதியை வாங்கிக் கொள்வது நல்லது கெட்டது தெரியாத மடத்தனம்தான். அதனால் மெய்மறந்த நிலையுள்ளவர்கள் யாரானாலும் செத்த பிணத்துக்கே சமானம். அதனால் கள்ளுண்டு மெய்மறதி அடைகிறவர்கள் கள்ளை உண்ணுந்தோறும் பிணமாகி விடுகிற விஷத்தை உண்பர்களே ஆவார்கள். நான் வந்து கள்ளு விஷம்னு சொன்னது திருக்குறள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தை இருந்தால் பயன்படுத்துறேன். அடுத்தது, கள்ளை குடித்து நிதானமிழந்து கண் சுழலுகின்ற குடியர்கள் திறந்ததும் வீட்டுக்குள் குடித்தாலும் வீதிக்கு வந்து ஊருக்குள் பிற நகைக்கு மானம் கெடுவார்கள். போதையினால் தெரியாமற் செய்துவிட்டேன் என்று பின்னால் சொல்ல செய்கிற குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். மனத்தில் மறைத்து வைத்திருக்கிற இரகசியங்களும் அதை போலவே போதையில் வெளியாகிவிடும். கள்ளுண்டு மயங்கியிருக்கிறவனை சீர்திருத்த நியாயங்களை சொல்லுவது ஆழமான தண்ணீருக்குள் மூழ்கி மறந்திருப்பவனை தீப்பந்தம் கொண்டு தேடுவதை போன்றது. கள்ளுண்ணும் பழக்கமுள்ளவன் கள்ளை உண்ணாதிருக்கிற சமயத்தில் கள்ளுண்டு போதையினால் தள்ளாடுகிற வேறொருவனை பார்க்கிற போதாவது கள்ளுண்பதால் உண்டாகும் தடுமாற்றத்தை எண்ணி பார்க்க மாட்டானா? இவ்வளவு தூரத்துக்கு கள்ளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து திருக்குறள் இருக்கக்கூடியதுங்க. இது வந்து சிலப்பதிகாரம்.
இது இப்போ வாங்கின புக் கிடையாதுங்க, இது பல வருஷம், பத்து இருபது வருஷத்துக்கு மேலே வாங்குனது. இது பல நூறு பல வருஷங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்க. திருவேங்கடசாமி நாட்டார் அப்படின்னு ஒரு பெரிய புலவர் மச்சா சிலப்பதிகாரத்தை நான் நாமும் வேங்கடசாமி நாட்டார்களிலிருந்து இது வந்து இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் வெளியிட்ட புத்தகம். அதில் எதுக்காக சிலப்பதிகாரத்தினுடைய நோக்கத்தை சொல்கிற போது அதில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு வந்து முக்கியமாக அவர் சொல்றதுலேயே வந்து சிலப்ப சில தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, அந்த சிலப்பதிகாரம் இவைகளெல்லாம் தான் தமிழினத்தினுடைய அடையாளங்களாகவும் தமிழினுடைய தொன்மை வாய்ந்த இலக்கியங்களாகவும் இவைகள்தான் உலக பொதுமறைகளாகவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுல கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளைக்கோட்டியும். ஸோ எடுத்தோடனே சொல்றது எதுன்னா கள்ளில் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அதே போலதான் கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவுமென் தரவோர் துறந்தவை. நல்லவன் வந்து யாருன்னா கள்ளை துறந்த எடுத்தோன்னு ஸ்டார்ட் பண்றதே வந்து கள்ளை துறக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வலுவிய வான்பெரும் செல்வம் நில்லா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி இந்த கருத்துக்கள் சொல்ற போது கள்ளு, களவு, காமம், கொலை இந்த நான்கு விஷயத்தில் சொல்லுகின்ற போது கள்ளைத்தான் முதல்ல வந்து ஒதுக்க வேண்டும் என்பது சிலப்பதிகாரத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். எனவே வந்து தமிழ்நாட்டு மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் வந்து பல இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கு, அது கள்ளோ சாராயமோ பீரோ பிராந்தியோ அல்லது போதை வஸ்துக்கள் கஞ்சாவோ எதுவாக இருந்தாலும் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கக்கூடாது. அதுக்கு எதிராகத்தான் வந்து நாங்கள் மக்கள் இயக்கம் நடத்தி வருகிறோம்.